கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கலைஞர் 100 இரண்டாம் சுற்று மண்டல அளவிலான வினாடி வினா போட்டி தருமபுரியில் நடைபெற்றது. கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திராவிட இயக்க வரலாற்றையும் கொள்கைகளையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் வகையில் கழக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி அவர்களின் முன்னெடுப்பில் திமுக மகளிரணி தொண்டரணிகள் சார்பில் கலைஞர் 100 வினாடி வினா போட்டி மாநிலம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் மண்டல அளவிலான இரண்டாம் சுற்று போட்டிகள் ஒருங்கிணைந்த தருமபுரி மாவட்ட மகளிரணி மகளிர் தொண்டரணி சார்பில் இரண்டாம் சுற்று வினாடி வினா போட்டி ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்கள் தடங்கம் சுப்பிரமணி மற்றும் பழனியப்பன் ஆகியோர் தலைமையில் இன்று நடைபெற்றது. மாநில மகளிரணி செயலாளர் ஹேலன் டேவிட்சன், தொண்டரணி செயலாளர் நாமக்கல் ராணி முன்னிலையில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் ஆகிய பகுதிகளில் இருந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தமிழ் மொழி, இலக்கியம், கலைஞராற்றிய பணிகள் குறித்து வினாடி வினா கேள்விகளுக்கு ஆர்வத்துடன் பதில் அளித்தனர். இப்போட்டிகளில் வெற்றி பெறுபவர்கள் மாநில அளவில் நடைபெறும் போட்டியில் தகுதி பெறுவர். இந்நிகழ்வில் மாநில மகளிர் அணி துணை செயலாளர் குமரி விஜயகுமார், தொண்டரணி துணை செயலாளர் ரேகா பிரியதர்ஷினி, மாநில பிரசார குழு செயலாளர் மாலதி நாராயணசாமி, கிழக்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் முத்துலட்சுமி, மேற்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதா மற்றும் மகளிர் அணி தொண்டரணி நிர்வாகிகள், மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நிதர்சனமான உண்மை அல்லவா? கலைஞருடைய பயன்பாட்டை சற்று திருப்பி திருப்பி அமைக்க வேண்டும் என்றால் காமு காப்பி என்றே பிரிக்கலாம். கலைஞருக்கு முன் தமிழகம், கலைஞருக்கு பின் தமிழகம். வீதிக்கு ஒரு
மாணவர்கள் பங்கேற்ற ஒரு போட்டியில நாம வந்து ஜெயிச்சு நம்ம மாவட்டத்தை ரெப்ரசன்ட் பண்றோம். நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? மைக் இல்ல.
பெருமையா இருக்கு. எங்க டிஸ்ட்ரிக்ட்ல நான் செலக்ட் ஆகி வந்து.
எவ்வளவு சேவையாற்ற வேண்டும் என்ற ஒரு மாண்பை கற்றுக் கொடுத்ததுதான் இந்த திராவிட இயக்கம். இது இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு நீடிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. போட்டிக்கு செல்வதற்கு முன்பு இந்த சுற்றுகளுடைய விதிகள், இந்த போட்டி எப்படி? Option 2 Madurai Usilampatti, option 3 Tirunelveli Palayamkottai, option 4 Thoothukudi Adichanallur. 10 வினாடிகள்.